Hi hello friends, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா biodiversity heritage site அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பல்லுயிர் பாரம்பரிய தளம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நம்ம Tamil Nadu government fourth biodiversity heritage site அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது biodiversity heritage site அப்படிங்கிறத எப்படி டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பயோடைவர்சிட்டி ஆக்ட் டூ தௌசண்ட் டூவில் section thirty seven clause one அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது. அதாவது section thirty seven clause one of Biodiversity Act two thousand two, அந்த ஆக்டின் படி தான் ஒரு biodiversity heritage site அப்படிங்கிறத வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதை யார் டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்னா அந்தந்த கன்சர்ன் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இந்த biodiversity heritage site அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு biodiversity heritage site அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இருக்கக்கூடிய மூணு இடங்களும் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் biodiversity heritage சைட்டாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற இடம் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இதை biodiversity heritage site சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த வருஷம் மட்டும் மொத்தம் மூணு biodiversity heritage site அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணது என்ன அப்படின்னா காசம்பட்டி அப்படிங்கிற ஒரு area which is located in Dindigul district. அடுத்து தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா Elathur lake, Erode district, twenty twenty ஃபைவ்ல ஆகஸ்ட்டில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணாங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபரில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா நாகமலை ஹில்ராக் அப்படிங்கிற, அதுவும் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் நாகமலை அப்படிங்கிற ஒரு மலையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி டே அப்படிங்கிறது நம்ம எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.